உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்க, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்தி. கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பிலே நாம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், விநாயகர் தும்பிக்கை ஆழ்வார் என்ற திருநாமத்துடன் பெருமாள் கோயில்களிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கின்றார். அன்பர்கள் மனதிலே நிலை நிறி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆவணி பதினெட்டாவது நாள். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதேசி, மதுரை சோமசுந்தரர் புட்டு திருவிழா, திருமாலி சோலை கள்ளழகர் புறப்பார், ஸ்ரீ வில்லிபுத்தார் ஆண்டார் ரெங்கமன்னார் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்து அருளல், மழை பெய்ய வாய்ப்பு, ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி ஏகாதசி நள்ளிரவு இரண்டு ஐம்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் இரவு பத்து இருபத்தி எட்டு வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி மிருக சீரிட. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கனவு இல்லத்தை நனவாக்கும் பகவதி. இன்று மனிதன் ஏராளமான தடைகளை கடந்து பிறவி பெருங்கடலை நீந்த உள்ளது. காலை எழுந்ததில் இருந்து பார்ப்பதற்கு பரபரப்பாக செயல்பட வேண்டிய சூழ்நிலை இன்றைய தினத்திலே நாம் ஒவ்வொருவரும் கடைபிடித்து வருகிறோம். எப்படியாவது போராடி ஒரு மனை வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்பது பலரது கனவாக உள்ளது. ஆனால் அது நிறைவேறுவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அரும்பாடுபட்டு வீடு கட்டும் செலவிலே இறங்கியவர்களுக்கு முடக்கம் வந்து விடுகிறது. நிலம் வாங்க போட்ட திட்டத்தை கைவிடும் சூழ்நிலை உருவாகிறது. சிலருக்கு வீடு கட்டினாலும் வாஸ்து குற்றம் வந்து விடுகிறது. இது போன்ற சூழ்நிலையில் நாம் என்ன செய்வது? இறைவனை சரணடைவதே வழி. இத்தகைய தடையை போக்கிடும் வல்லமை படைத்த ஆலயம் ஒன்று உண்டு. அதுதான் கன்னியாகுமரி மாவட்டத்திலே மணவாள குறிச்சி அருகில் உள்ள மண்டைக்காடு ஆலயம். ஒரு காலத்திலே சிவபெருமானின் கட்டளையின்படி பூலோக மக்களை காத்திடும் பொருட்டு அன்னை பார்வதி தேவி பத்ரகாளியாய் அவதாரம் செய்தார். அவர் அவதரித்த திருத்தலம்தான் மண்டைக்காடு என்று அழைக்கப்படுகிறது. அரபிக்கடல் ஓரத்திலே பைரவர் என்ற சித்தர் ஸ்ரீ சக்கரம் அமைத்து பராசக்தியை வேண்டி தவம் இருந்தார். அவ்வாறு தவம் இருந்த காரணத்தால் அவர் உடல் முழுவதும் மண் புற்று வளர்ந்து அவரை மறைத்தது ஸ்ரீ சக்கரம் புற்றாக காட்சி தந்தது. பைரவ சித்தரின் தவ வலிமைதான் சக்தியை பார்த்து வியந்த தேவி சித்தருக்கு நேரில் காட்சி தந்தார். அன்னையின் திருக்காட்சியை காணப்பட்ட சித்தர் பூரிப்படைந்து ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்து அனைவரும் அருள்பாலிக்க வேண்டும் என்று வரம் கேட்டார். அன்னையும் அவ்வாறே வரமளித்து ஸ்ரீ சக்கரத்தில் ஐக்கியமாகிவிட்டார். தற்பொழுது புற்று நாளுக்கு நாள் வளர்ந்தவாறு உள்ளது. இப்படிப்பட்ட மண்டைகாடு பகவதி அம்மன் ஆலயம் பல தீய தாக்கங்களுக்கு பரிகார ஸ்தலமாய் உள்ளது. உடல் நலம் குறைவுற்றவர்களுக்கு இங்குள்ள கடைகளிலே விற்பனையாகும் கை, கால்கள், தலை போன்ற உறுப்புகளை வாங்கி நமக்கு எந்த இடத்தில் பிரச்சனை உள்ளதோ அங்கு தடவி அந்த அம்மனுக்கு செலுத்தினார். உடல் நிலை சரியாகிறது. பச்சை அரிசி மாவு வெல்லம் கொண்டு மண்டை கா மண்டை அப்பம் செய்து அம்மனுக்கு படைத்தார். தலைவலி குணமாகும் என்று நம்பிக்கை உள்ளது. பகவதி அம்மனின் தல விருட்சமாய் வேம்பு உள்ளது. இந்த மரத்தில் வேப்பிலை எடுத்து அம்மனை வழிபாடு செய்தார் சித்த பிரம்மை நீங்குகிறது. இதற்கு மேலே அம்மனிடம் உள்ள சிறப்பு என்னவென்றால், வீட்டு வேலை பாதியிலே நின்ற விட்டவர்களுக்கு அதை மீண்டும் தொடரும், வாஸ்து கோளாறும் நீங்கும், நிலம் வாங்கும் எண்ணம் நிறைவேறவும் அருளுகின்றார் என்பது முதலாவது பரிகாரம். மண்டைக்காடு ஆலயத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று ஐந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அப்பொழுது நிலம் விற்பனை ஆக வேண்டும், வாஸ்து குற்றம் நீங்கிட வேண்டும், எப்பொழுதும் நிலையாக தொழில் வளர வேண்டும், தடைப்பட்ட வீடுகளை கட்டி முடிக்க அருள் வேண்டும் என்று வழிபட்டு சிறிது மண்ணை எடுத்து வந்து வீட்டு பூஜை அறையிலே வைக்க வேண்டும். மண்டைக்காடு அம்மன் ஆலய மண் உங்கள் வீட்டிற்கு வந்தது முதல் நன்மைகள் நடக்கும். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் செல்ல இயலாதவர் மண்டைக்காடு பகவதி அம்மனே குற்றங்களை நீக்கி சுபீட்ச நிலையை அருள் புரிய வேண்டும் என்று தினமும் முழு மனதோடு பிரார்த்தனை செய்ய வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்களிலே நல்லதொரு மாற்றம் தெரியும். இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் நாம் எடுத்துக்கொள்கின்ற தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நரம்பு கோளாறு போக்கும் பேரம்பாக்கம் ஈசன், அதற்கு உரிய பொருத்தமான பரிகாரங்கள். இதை நாளைய தினம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை எளிமையாக கற்றுக்கொள்கின்ற பகுதி. இதன் மூலம் பிறருக்கு வழிகாட்டி நாமும் அவர்களும் சேர்ந்து நன்மை பெறுகின்ற அருமையான பகுதிதான் இந்த பகுதி. இதுவரையில் லக்ன பாவம் என்ற முதலாவது பாவத்தை பார்த்தோம். இரண்டாம் பாவம் தனம், குடும்பம், வாக்கு என்பதை பார்த்தோம். மூன்றாம் பாவம் சகோதரமும் தைரியஸ்தானம் என்பதை பார்த்தோம். நான்காவது பாவம் அன்னையை பற்றி குறிப்பிடுகின்ற வீடு வாகனத்தை பற்றி தெரிவிக்கின்ற பாகத்தை பார்த்தோம். ஐந்தாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற புத்திரஸ்தானத்தையும் முற்பிறவி அறிகின்ற அந்த ஸ்தானத்தையும் பார்த்தோம். இப்பொழுது இன்றைய தினம் முதல் கொண்டு ஆறாவது பாவம் என்று அழைக்கப்படுகின்ற ரணம் ருணம் சத்ரு என்று அழைக்கப்படுகிறது இந்த பாவம். ரணம் என்றால் நாம் படுகின்ற கஷ்டங்கள், ருணம் என்றால் நாம் வாங்கியிருக்கின்ற கடன்கள், சத்ரு என்றால் வியாதி, வழக்கு. லக்ன பாவத்தில் இருந்து ஆறாவது பாவமாக இருக்கின்ற அந்த பாவத்திலே ஏற்படுகின்ற கிரக சேர்க்கைகளை கொண்டு பலாபலன்களை சொல்லுது. சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது ஆறிலே நின்றால் நன்மை, அவர்களின் தசா புத்திகளில் நன்மையை செய்வார்கள். குரு, வளர்பிறை சந்திரனும் சுபகிரகங்கள், இவர்கள் இருவர் மட்டும் ஆறில் அமரலாம். புதன், சுக்கிரன், தேய்பிறை சந்திரன் ஆறில் நிற்கக்கூடாது. இதனால் நிறைய தீமையை செய்வீர்கள். ஆறிலே கிரகங்கள் ஆட்சி பெற்றாலோ, ஆறாம் அதிபர் உச்சம் பெற்றாலோ எதிரிகள் வெற்றி பெறுவார். எதிரிகளை நாம் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். லக்னாதிபதியை ஆறாம் அதிபர் பலம் பெற செய்யக்கூடாது. ஆறாம் அதிபர் லக்னத்திலே நிற்க பகைவரை ஜாதகர் வெற்றி கொள்வார். ஆறாம் வீட்டை அல்லது ஆறாம் அதிபரை குரு பார்க்க இந்த ஜாதகரை எதிரிகளால் வெல்ல முடியாது. ஜாதகருக்கு எதிரிகள் ஏதேனும் கெடுதல் செய்ய நினைத்தால் அவர்களே அழிந்து போவார். ஆறிலே சுபகிரகம் நிற்கக்கூடாது, பாபர்கள் தான் நிற்க வேண்டும். சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்கள் நின்றார் எதிரிகள் ஜாதகரை கண்டு பயந்து ஓடிவிடு ஓடிவிடுவார்கள். எதிரிகள் தோல்வி அடைவார். ஆறிலே ராகு நின்றால் சோதனைகள் பலவற்றையும் எதிர்த்து நின்று ஜாதகர் வெற்றி பெறுவார். ஆறிலே கேது நின்றால் எதிரிகள் பயந்து ஓடும்படி சிங்கம் போல் ஜாதகர் இருப்பார். ஆறிலே சந்திரன் நின்றால் நிறைய கடன் வாங்கி அதனால் பிரச்சனையை சந்திப்பார். ஆறிலே சுக்கிரன் நின்றால் மனைவியால் துன்பம் ஏற்படும். ஆறிலே குரு நிற்க தன் பேச்சால் பிரச்சனை ஏற்படும். ஆறிலே புதன் நிற்க தகாத காரியங்களை செய்வதன் மூலம் உங்களுக்கு எதிரிகள் அதிகரிப்பார். இதே ஆறாவது அதிபர் எங்கெங்கு நின்றால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், kanni ராசியிலே சூரியனின் பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கோட்டீஸ்வர யோகம். கிரகங்களின் ராஜாவான சூரியன் ஒவ்வொரு மாதமும் தனது ராசியை மாற்றிக்கொண்டே இருப்பார். அது ஒவ்வொரு tamil மாதங்களாக வெளிப்படும். அதன்படி இந்த செப்டம்பர் மாதத்திலே சூரியன் சிம்ம ராசியை விட்டு வெளியேறி kanni ராசிக்குள் பெயர்ச்சி அடைய போகிறார். kanni ராசியிலே சூரியனது பெயர்ச்சியானது செப்டம்பர் பதினேழாம் தேதி மதியம் ஒன்று ஐம்பத்தி நாலு மணிக்கு நடைபெறும். மேலும் அதற்கு அடுத்த மாதம், அதாவது அக்டோபர் பதினாறாம் தேதி வரை இந்த ராசியில்தான் சூரியன் பயணிப்பார். kanni ராசியின் அதிபதி புதன் கிரகம் ஆகும். அதன்படி kanni ராசியிலே சூரியனின் பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிக்காரர்களை பாதிக்கும். எனினும் சில ராசிக்காரர்களுக்கு சூரியனின் ராசி மாற்றத்தால் நல்ல பலன்களை பெறுவார்கள். எனவே அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்று பார்ப்போம். முதலிலே மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் சூரியனின் பெயர்ச்சியால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பணியிடத்தில் கூடுதல் பொறுப்பை பெறலாம். தொழில் ரீதியாக மிதுன ராசிக்காரர்கள் நல்லதொரு முன்னேற்றத்தை அடைவார்கள். மேலும் வெற்றி பெறுவார்கள். நிதி நிலை வலுவாக இருக்கும். மேலும் உங்கள் துணையின் ஆதரவை பெறுவீர்கள். மன ரீதியாக உங்களுக்கு வலிமை கிடைக்கும். காதல் வாழ்க்கை முன்பை விட சிறப்பாக இருக்கும். இரண்டாவது ராசி thulam ராசி. thulam ராசிக்காரர்களுக்கு சூரியனின் பெயர்ச்சி நல்லதாய் இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். நல்ல மற்றும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
வாய்ப்புகளும் உள்ளது. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் துணையுடன் நல்ல உரையாடல்களை பேணுவீர்கள். வாழ்க்கையிலே மகிழ்ச்சி பெருகும். சில நல்ல செய்திகள் பெற்று மன மகிழ்ச்சி அடை. மூன்றாவது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வேலையிலே வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் காணும் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். புதிய வேலைகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் லாபம் ஈட்டலாம். நிதி ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு நன்மை பயக்கும். பணம் ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் இருக்கும். சேமிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவில் செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் அதிகபட்ச நன்மையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே ஆமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இன்று கிடைக்கின்ற பொது பலன், ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரங்க வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள்.
ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் கூடுதல் கவனத்தோடு இன்றைய அளவிலே நீங்கள் பேசாமல் இருந்தால் நல்லது என்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலும் மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு உங்களுக்கு தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்களும் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை சிலருக்கு வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை சிலருக்கு வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டு விட்டோமோ என்று அவ்வப்பொழுது ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாமல் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களும் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்க. உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்காக பரிந்துரை செய்ய வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. விவாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்க. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்.
பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். அமோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். அமோகமான நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். உறவினர்கள் மதிப்பார். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்று. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கடையை விரிவுபடுத்துவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களும் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்குகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்குகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்குகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். அரசால் அனுகூலம் உண்டு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்.
வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்குகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். புரட்டாதா புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் காரிய நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் சிற்சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே சிறிய அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் சிற்சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.